தேமுதிகளுடைய நிறுவன தலைவரும் சட்டமன்றத்தின் மாண்பு மிகு எதிர்கட்சி தலைவராக இருந்து சிறப்பான முறையிலே பணியாற்றியவரும் தமிழ்நாடு முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் ஏகோடுத்த தொண்டர்களுடைய அபிமானத்தை பெற்றவரும் நம்பிக்கையை பெற்றவரும் அது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் இன்றைக்கும் போற்றி புகழக்கூடிய வகையில் கேப்டன் தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவன தலைவர் என்னுடைய பாசத்திற்கு அன்பிற்குரிய அருமை சகோதரர் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம் இது ஒரு குருபூதியாக இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஏற்பாடு செய்து என்னுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு முறைப்படியான அழைப்புகள் கொடுக்கப்பட்டு அந்த அடிப்படையில் கழக பொதுச் செயலாளர்கள் சார்பில் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த குரு பூஜையிலே கலந்து கொண்டோம் நம்முடைய கேப்டன் சார் அதாவது நம்முடைய திரு விஜயகாந்த் அவர்களுடைய பற்றி நான் குறிப்பிடவேன் சொன்னால் மூணு விஷயம் நான் நேரத்தில் பேசினோம் ஒன்று சட்டமன்றத்தில் நான் பேரவை தலைவராக அதாவது சபாநாயகர் என்ற காலகட்டத்தில் அன்றைய தினம் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவராக இருந்து அந்த பணியாற்றியது இரண்டாவது இத புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு நம்முடைய அதாவது மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய தலைவரை நியமிக்கவும் அதே போன்று இன்ஃபர்மேஷன் கமிஷனர் பப்ளிக் இன்ஃபர்மேஷன் கமிஷனர் இதை நியமிப்பதற்கு எதிர்கட்சி தலைவரும் அதில் உறுப்பினர் என்ற அடிப்படையிலே அவர் அன்றைக்கு அவருடைய அந்த நிலைப்பாடு அது மட்டுமல்லாமல் பேரவை பேரவை காலத்தில் அவர் எப்படி நடந்தார் என்பதை இந்த நேரத்தில் கண்டிப்பாக நினைவுக்கு உண்டாக வேண்டும் பொதுவாகவே ஒரு பேரவைத் தலைவர் என்பது மிருக்கு வெறுப்பு இல்லாமல் இருக்க வேண்டும் ஆனால் இன்னைக்கு இருக்கிற பேரவைத் தலைவர் அப்படி இருக்காரா கண்டிப்பாக தெரியாது ஆனால் அன்றைக்கு இதேதோ புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் பேரவைத் தலைவராக அன்றைக்கு என்னை பணியாற்ற நியமித்த பணியாற்ற அனுமதித்த போது அன்றைக்கு விருப்ப இல்லாமல் எல்லோருக்குமே அந்த வாய்ப்பு அளித்தோம் குறிப்பாக கேட்ட நணன் கிட்ட அதாவது விஜயகாந்த் என்ன பிடிச்சதுன்னா ஒரு கோபம் இருக்கிறது தான் ஒரு குணம் இருக்கும் என்று சொல்வார்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அவ்வளவு வந்து ஒரு உலகிய குணம் அதாவது பிறருக்கு அட்ஜஸ்ட் பண்ற அந்த ஒரு பண்பாடு வந்து அவரிடத்தை நான் பார்த்தேன் பொதுவாகவே எதிர்கட்சி தலைவர் என்னும்போது அவருக்கு நேரம்லாம் நம்ம சொல்ல முடியாது இப்போ இருக்கிற பேரவைத் தலைவர் எதிர்கட்சி தலைவர் அது விஷயம் ஆனால் அன்றைக்கு பேரவைத் தலைவர் வந்த காலகட்டத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு காவல்துறை மானியமாக இருக்கட்டும் அதே கவர்னர் உரையாக கவர்னர் உரையாக இருக்கட்டும் அந்த கவர்னர் உரையாற்ற புரட்சி உள்துறை மானியமாக இருக்கட்டும் அதுக்கு அம்மா வந்து பதில் சொல்லுவாங்க அப்படி பதில் சொல்லும்போது போது பொதுவாக அம்மா பார்த்ததுல ஒரு நேரம் காலம் பார்க்குறவங்க குறித்த நேரத்தில் ஆரம்பித்து குறித்த நேரத்தில் முடிக்கிறாங்க இது வந்து எனக்கு தெரியும் அப்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஆரம்பித்து குறிப்பிட்ட நேரத்தில் முடிக்கும்போது அன்னைக்கு ஃப்ரண்ட் லைனில் இருக்கிற லீடர்ஸில் பொதுவாக பார்த்தா எதிர்கட்சி தலைவர் கடைசியாக பேசுவோம் அது எதிர்கட்சி தலைவர் வந்து கடைசியாக வந்து பேசும்போது அவர் எவ்வளோ நேரம் வேணாலும் எடுத்துக்கலாம் ஆனால் பேரவைத் தலைவர்களுக்கு உள்ள கஷ்டம் என்னன்னா அம்மாவை குறித்த நேரத்தில் நாங்கள் வந்து பேசுறதுக்கு நான் அழைக்கிறோம் அப்போ என்னுடைய அறைக்கு பேரவைத் தலைவர்க்கு கேப்டன் அண்ணனை நான் கொஞ்சம் வாங்க அப்படிங்க அவர் வருவார் என்ன சார் தான் கூடுவாரு நான் அண்ணன் கூப்பிடுவேன் ஆனால் அவர் என்ன சார் தான் கூடுவாரு கூப்பிட்டு நான் சொல்லுவேன் அந்த மாதிரி அம்மா பொறுத்தவரெலாம் வந்து ஒரு பதினோரு மணிக்கு ஆரம்பித்து நினைக்கிறாங்க அந்த டைம் கொஞ்சம் வந்து ஒரு பதினொன்று பதினொன்று லெவன்த்தர்ட்டின்னு வச்சிங்கன்னா பதினொன்றரை மணிக்கு ஆரம்பிக்கணும்னு மணிக்கு நினைக்கிறாங்க ஆனால் நீங்கள் தான் கடைசியாக பேசுவீங்க அதனால் உங்களுக்கு எவ்வளோ நேரம் வேணும்னு கேட்பேன் முதல்ல ஆனால் ஒரு தான் சொல்லலாம் என்ன சொல்லலாம் அதெல்லாம் வந்து என்னை கண்டுபிடிக்க முடியாது நான் எதிர்கட்சி தலைவர் நான் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுவேன் நீங்கள் எப்படி என்னை கூப்பிடலாம் என்னை வந்து நீங்கள் வந்து இந்த கருத்தை சொல்லலாம்னு சொல்லலாம் ஆனால் அவர் சொல்லவே இல்லை இது ஒரு பெரிய ஒரு நான் சொல்றேன் உடனே என்ன சொன்னார் தெரியுமா ஸ்பீக்கர் சார் அதுக்கு என்ன நீங்கள் எப்போ சொல்லிட முடியுது இல்லை உங்களுக்கு உரிய அந்த நேரம் எவ்வளவு தேவைன்னு சொல்லுவேன் அரை மணி நேரம் போதும் அப்படின்னா அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே நான் முடிச்சிருந்தேன் அப்போ அதுக்கு ஏற்றாமல் நான் வந்து அரை மணி நேரம் ஒதுக்கி அவரே சொல்லுவாங்க நான் வந்து கொஞ்சம் அப்படியே பேச்சு இழுத்துட்டு போகும்போது எனக்கு ஏதாவது ஒரு சிக்னல் கொடுங்க அப்படின்னு ஒரு அப்போ வந்து என்ன பண்ணுவோம்னா முடிக்கிற மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் ஏதாவது ஒரு சிக்னல் நான் காணிட்டேன் பக்கத்தில் இருக்கிற எதிர்கட்சி தலைவர்கிட்ட சொல்ல எதிர்கட்சி துணை தலைவர் சொல்லி கொஞ்சம் அவங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து முடிச்சிடுவாங்க இது வந்து என்னால் நிச்சயமாக அந்த ஒரு சூழ்நிலையை மறக்க முடியாது அம்மாவும் கரெக்டாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து பதிலுரை வழங்குற சொல்லிட்டு கரெக்டாக முடிச்சிடுவோம் ஸோ எவ்வளோ பெரிய பிரச்சனை ரெண்டாவது இந்த ஹியூமன் ரைட் கமிஷன் அதே போல் இன்ஃபர்மேஷன் கமிஷனருக்கு செலெக்ஷன் பண்ணணும் அதில் எதிர்கட்சி தலைவருடைய பங்கு அம்மா தான் வந்து சிஎம் தலைவர் நான் ஒரு உறுப்பினர் மூணே பேர் தான் அப்போது அப்போ வந்து கேட்க அப்போ அம்மா கேட்குறாங்க என்ன இது இந்த மாதிரி அவர் கேப்டன் சார் சொல்லி நீங்கள் வந்து யாரையாவது நீங்கள் வந்து மைண்டில் வச்சிருக்கீங்க நீங்கள் யாராவது பொண்ணுன்னு விருப்பீங்களா ஏதாவது வந்து இன்ஃபார்மேஷன் கமிஷனாகவும் இல்லை ஹியூமன் ரைட் கமிஷனாக ஆனால் அவர் சொன்னார் அந்த மாதிரி என்னெல்லாம் எனக்கு தெரியாது அம்மா என்ன டிசைட் பண்ணிட்டீங்களோ அதுக்கு நான் உடன்படுவேன் அப்படிதான் வந்து அவர் வந்து அந்த அம்மாவுக்கும் பார்க்கிறாங்க என்ன ஒரு பெரிய ஒரு ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு நிகழ்வு சட்டமன்றத்தில் ஏற்பட்டுச்சுன்னா அது பல பேருக்கு தெரியாது ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் ஒரு ஒரு பெரிய திமுக கூட மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆனால் அன்றைக்கி பிரதான எதிர்கட்சி இருந்து நல்ல சுமூகமாக போயிட்டு இருந்தது ஒரு விவாதம் அன்னைக்கு அந்த விவாதத்தில் நல்ல ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவும் சரியான வகையில் பார்த்தீங்கன்னா அவர் வைக்கிற கேள்வி பதில் சொல்கிறாங்க அவரும் கேள்வி கேட்டு போயிட்டுருக்கு ஆனால் இது நடுவில் ஒருத்தர் அதாவது வேற்று வேற்று கட்சியிலேருந்து கட்சியில் வந்துவிடும் கோயம்புத்தூர் காரவர் அவர் பேரெலாம் சொல்லி நான் மனசை கஷ்டப்பட்டு வரும்பில் அது யார் என்ன நீங்கள் சே பார்த்தீங்க அந்த வேற்று கட்சிக்கார் வந்து கட்சியில் நினைஞ்சு அம்மா அம்மா பிறந்தாமே சித்திக்கொடுக்குறாங்க அவர் வந்து இன்வெஸ்ட் இருந்துட்டு அன்னைக்கு வந்து எழுந்து போயிட்டு ஒரு தகாத வார்த்தை சொல்லும் போது அந்த நேரத்தில் தான் ஒரு சடன் அந்த பிரச்சனை உருவாயிடுச்சு இல்லைன்னா உருவாக்குறதுக்கே காரணம் வேற கட்சிக்கு போயிட்டார் நினைக்கிறேன் நான் அப்படி சம்பவமே வந்து ஒரு நடைபெறதுக்கு வாய்ப்பு இல்லை ஆனால் அந்த ஒரு ஒரு நபர் வந்து அன்னைக்கு தேவையில்லாம அன்னைக்கு நீட்டி அவர் ஒரு சில வார்த்தைகள் பேச அதனால வந்து பெரிய ஒரு ஒரு கலவரம் ஏற்படுற சூழ்நிலை ஆகிடுச்சு ஒரு ஸ்பீக்கர் என்ன பண்ணுவாங்க பொதுவாக ஸ்பீக்கருக்கு ஒரு பட்டடிவு இருக்கு ஒரு இது வழி அலோ பண்ணோம்னா சட்டமன்றமே ரத்த கலரி ஆகிடும் பல பிரச்சனைகள் உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாம எதிர்கட்சி தலைவர் உட்பட அதாவது தேமுதிக சட்டமன்ற உறுப்பினர் அத்தனை பேருமே வெளியேற்றுறோம் அது வந்து எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது ஆனால் அன்னைக்கு அந்த சட்டமன்ற உறுப்பினர் வந்து அன்னைக்கு சொன்னதை வச்சு அதை பேஸ் பண்ணி அன்னைக்கு வந்து தகராறு உருவாகி அது வெளியேற வேண்டிய ஒரு கட்டாயம் ஆயிடுச்சு அந்த மாதிரி பார்த்தா அப்ப கூட பின்னாடி வந்து பன்ருட்டி ராமச்சந்திரன் அவர் வந்து ஒரு கட்டத்தில் என்னை பார்க்கும்போது கூட சொன்னார் தம்பி ஆஸ் எ ஸ்பீக்கராக நான் அப்சர்வ் பண்றதுல நீங்க எடுத்த முடிவு தான் சரி நீங்க அந்த நேரத்தில் நீங்கள் வந்து எந்த முடிவும் அந்த முடிவு வந்து எங்களை இல்லை பல பிரச்சனைகள் வந்து சட்டமன்றத்தில் ரெண்டு தரப்புக்கும் உருவாயிருக்கும் ஆனால் சமயோசிதமா நீங்க அதை செஞ்சீங்க வேற வழி இல்ல நீங்கள் செஞ்சது கரெக்டுன்னு சொன்னார் அது அதனால அதெல்லாம் இன்னைக்கு வந்து நினைவுக்கு வந்து அவர் அவர் வந்து ஒரு ஒரு எங்களுடைய அம்மாவுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து கோஆபரேட் பண்ணாரு சட்டமன்றத்தை கோஆபரேட் பண்ணாரு அந்த வகையில் எதிர்கட்சி தலைவராக வந்து தன்னுடைய பணியை சிறப்பான முறையில் ஆற்றியவர் தொகுதிக்கு பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தொகுதிக்கு அன்னைக்கு வந்து பல கேள்விகளே வருவாரு ரூமுக்கு ஸ்பீக்கர் சார் இந்த கவனமிப்பு தீர்மானம் வந்து எடுத்துங்க இதை வந்து அவசர வினாவாக இருக்குங்க அப்படி சொல்லும்போது எல்லா வகையிலையும் நாங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்கோம் ஆனால் எதுக்காக சொல்கிறோம் அந்த அளவுக்கு மக்கள் பிரச்சனைகளை அதிகமான அளவுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து அந்த வகையில் வந்து ஒரு சிறந்த சட்டமன்ற உறுப்பினராக ஒரு சிறந்த எதிர்கட்சி தலைவராக ஒரு சிறந்த கட்சி வழிநடத்துகின்ற தலைவராக ஒரு ரக அவருடைய வந்து எல்லாம் கூட கட்டி அரவணைக்கின்ற ஒரு நல்வழிப்படுத்துகின்ற ஒரு தலைவராக இருந்து அவர் அவர் வந்து மறைந்தது என்பது காலத்தின காலம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயலாகத்தான் நிச்சயமாக கருது கருதுகிறது எனவே அந்த வகையில் தான் இன்றைக்கு அனைத்து இந்திய எண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பில் அவருக்கு புகழஞ்சி செலுத்த வேண்டும் என்ற வகையில் இன்றைக்கு கழக பொதுச்சாரிய சார்பில் இன்றைக்கு குரு பூஜைக்கு அந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கு கலந்து கொள்ளும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம் தம்பி ஒரு குறித்து இந்த பேச்சை வந்து சொல்லியிருக்காரு இப்போ இது வந்து குரு பூஜை வந்து நிகழ்ச்சி இந்த வந்து அரசியல் நிகழ்வு பேசுறதுல அவ்வளவு சரி இருக்காது அதுதாங்க இப்போ ஒரு ஒரு சாடிஸ்ட் அரசாங்கம் வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் காவல்துறையை வந்து குறை சொல்லணும் காவல்துறை வந்து எல்லாமே வந்து பந்தோபஸ்திலேருந்து புரொட்டன்லருந்து அரேஞ்ச்மெண்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணது வந்து எல்லாம் கொடுக்குறது ரெடி ஆனால் சுவிட்ச் எங்கே இருக்கு சுவிட்ச் எங்கே இருக்கு சுட்சை போட்டால் லைட் எரியும் சுவிட்சி ஸ்டாலின் கிட்டே இருக்கு அப்படியே உடையா அப்படின்னு அவர் இறந்தப்போ பொதுச் செயலாளர் நாங்கள்லாம் வந்தோம் எவ்வளோ கஷ்டம்ங்க மெரிச்சு தள்ளிட்டாங்க அப்போ ஒரு ஒரு யாருடைய பொறுப்பு அரசு உள்துறை கையில் வைத்திருக்கின்ற ஸ்டாலினுடைய பொறுப்பு இது அவர் என்ன பண்ணிருக்கோம் உள்துறை செயலாளர் வச்சு லட்ச லட்சம் மக்கள் வருவாங்க ஒரு கூட்டம் வந்து நம்ம முறைப்படுத்தி அரேஞ்ச் பண்ணோம் அதுக்கு வேண்டிய ஏற்பாடு செய்யணுங்க அது பெரிய அளவுக்கு விமர்சனங்கள் பத்திரிகை வந்த பிறகுதான் மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணாங்க முதல் நாள் அந்த ஏற்பாடு பண்ண முதல் நாள் நாங்க உள்ரெடியா வந்தோம் நாங்கள் அவ்வளவு சிரமப்பட்டோம் சரி அது ஒரு பக்கம் இன்னைக்கு வந்து விமர்சனத்து காலாச்சி அவருடைய மரணத்துல ஒரு ஏற்பாடு பண்ணல அவருடைய கைடன்ஸ்ல யாரு ஸ்டாலினுடைய கைடன்ஸ்ல போலீஸ் இன்னும் இன்னும் ஆக்டிவா ஆயிப்புச்சுன்னு இப்ப இன்னைக்கு என்ன இன்னைக்கு லட்சோப லட்சம் தொடர்பு வராங்க தமிழ்நாடு ஒரு முறைப்படுத்துற அந்த வேலை இன்னைக்கு ஏன் ஸ்டாலின் உள்துறை கையில் வச்சிருக்காரு ஒரு உள்துறை செயலாளர் ஒரு கூட்டம் போட்டு தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவன தலைவர் இப்படி குரு பூஜை அவ்வளோ பேர் லட்சம் லட்சம் மக்கள் வருவாங்க ஒரு ஏற்பாடு பண்ண சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார்னா காவல்துறை வந்து என்ன பண்ணியிருக்கோம் இன்னைக்கு முழுமையான அளவுக்கு காவலர்கள் இறக்கி விட்டு ஒழுங்குபடுத்தியிருக்குமா இல்லையா காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கு காவல்துறை குறை சொல்ல ஆள்பொருள் தான் குறை சொல்றேன் உள்துறை உள்துறை குறை சொல்றேன் அந்த அளவுக்கு இன்னைக்கு நாங்க வரும்போது கூட இன்னைக்கு பாருங்க இன்னைக்கு கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்து எல்லாமே இன்னைக்கு வந்து பெரிய அளவுக்கு சிரமப்பட்டுதான் இன்னைக்கு குரு பூஜையில கலந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு இதுதான் விஷயம்